விஜயோட ஸ்பீச்சோட ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி பாக்குறீங்க?
இது தமிழக அரசியல்ல மாற்றத்தையோ அல்லது ஒரு புரட்சியோ உண்டாக்குற கூட்டம் அல்லது வந்து திரும்பி பார்க்க வைத்த கூட்டம் அப்படிலாம் வந்து எதுலையுமே போடுறதுக்கு அறிகுறியே கிடையாது. அந்த மாதிரி விஷயம் எதுவுமே கிடையாது. இந்த கூட்டம் அவர்கள் ரசிகர்கள் தொண்டர்களாக மாறின கூட்டத்திற்கு ஒரு நடிகன் ஒரு அரசியல்வாதி ஆனதை அரசியல்வாதி நடிகனாக பேசியதாக தான் கருதப்படுமே தவிர வேற எதுவுமே இல்லை. ஏங்க, எம்ஜிஆர் அண்ணாக்கு முன்னாடி யாரோட இருந்தார்? அவர் வந்து வளர்ந்த விதம் என்னங்க? அது அவர் அரசியலாவே அவருடைய வாழ்க்கையில நாடகத்திலிருந்து எல்லாமே அரசியலா பண்ணாரு. அவர் ஒரு நாடகம் நடித்தது கூட அது மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு நாடகமா நடிச்சிருக்காரு. அதுல கூட அரசியல் இருந்திருக்கு.
அப்படின்னு
விஜய் அவர்கள் அரசியல் விழிப்புணர்வோடு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு படங்கள், ஒரு ஆடியோ ரிலீஸ் ஏதாவது இருக்கா? குட்டி கதையை தவிர. சமூக நீதி பத்தி பேசக்கூடிய விஜய் சமீபத்துல நடந்த கம்யூனிஸ்ட் தோழர்களால் மறுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி இருக்கார் இல்லையா, அவர் பதவியேற்புக்கு அலோ பண்ணாம இருந்தார். என்ன கண்டன குரல் தெரிவித்தார்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய விஜய் ஆணவ கொலைக்கு என்ன கண்டன குரல் தெரிவித்தார்? ஏதேனும் கண்டன குரல் தெரிவித்தாரா?
இல்ல.
தெரிவிக்கல. சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசக்கூடிய விஜய் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்றைக்கு பேசினார்? திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது என்ன சொல்லியிருக்காங்க? பட்டு நூல்களுக்கு விலை நாங்க நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு வாரியம் ஒன்று அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணியிருக்காங்களா?
இல்ல.
கேளுங்க. நெசவாளர்களுக்கு ஆதி திராவிட அது நெசவாளர்களே ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு வீடுகள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்க நெசவாளர்களை சந்திக்கல, நெசவாளர்கள் எல்லாம் 4000 பேர் சந்தித்திருக்கிறார், 40,000 பேர் புக் பண்ணி, என்னங்க இதெல்லாம் படிக்கிறதுங்க? திருப்பி படிக்கிறாரு. கேட்க வேண்டியதானங்க. நெசவாளர்கள் தமிழகத்தில் பொங்கல் விழாவில் வேஷ்டி சேலையை வந்து தமிழக நெசவாளரிடம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னது வந்து திமுக. பேசினாரா?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருங்க பாயோட எபிசோடுல நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். நேற்று விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துல பேசினாரு, காஞ்சிபுரத்துல நடந்த ஒரு கூட்டத்துல. ஸோ அதுல சில விஷயங்கள் வந்து சொன்னாரு. அதை தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து நேற்று ஒரு பிரஸ் மீட்ல ரொம்ப காட்டமா நடந்துகிட்டாரு. இதை பத்தி நம்மள்ட்ட வந்து நம்மளோட வீரமணி அண்ணன் வந்து பேச வந்திருக்காரு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா, நேத்தி பார்த்திருப்பீங்க, தவெகவோட உள்ளரங்கு கூட்டம் காஞ்சிபுரத்துல நடந்துச்சு. விஜயோட ஸ்பீச்சை டோட்டலா நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து விஜயோட என்ட்ரன்ஸ்ல இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஹீரோயிக் கணக்கா இருந்துச்சு. விஜயோட ஸ்பீச்சோட ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் நம்ம அந்த கூட்டத்தோட இது விஷயத்தை பற்றி பார்ப்போம். அந்த கூட்டம் நம்ம எதற்காக தொடங்கப்பட்டது, எதற்காக இது பண்ணாங்க, கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, விவசாயிகள் மற்றும் நெசவாளர்களை விஜய் அவர்கள் சந்திக்கிறதாக செய்தி தகவல்.
மற்ற ஒரு சைடு வந்து என்னன்னா, தொண்டரணிகளை வந்து அவர் சந்திக்கிறதா தகவல். ஸோ தொண்டரணிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அந்த விஷயம் சந்திக்கிறதா தகவல். இப்படின்னு பல விஷயங்களை தகவலாக இருந்தது தவிர எந்த ஒரு விஷயமும் வந்து தவெகவோட தலைமையிலேருந்து அறிக்கையாக வரல. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி உள்ளரங்க கூட்டத்தில் நடக்க போகுது, இந்த மாதிரி காஞ்சிபுரத்தில் ஜேபிஆர் காலேஜில் நடக்குதுங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த கூட்டம் எப்படி பார்த்தீங்கன்னா 2000 பேருக்கு QR கோடு கொடுத்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஓகே, அவங்க அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டாங்க, அதனால் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கூட்டம் ஆரம்பிக்கிறது விதம், அதில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து என்ன தோணுதுன்னா, விஜய் அவர்களுக்கு யார் ஸ்ட்ரென்த்து நீங்கள் நினைக்கிறீங்க?
விஜய் அவர்களுக்கு அவரோட ரசிகர்கள் தான் ஸ்ட்ரென்த்.
ரசிகர்கள் யார் குறிப்பாக ஸ்ட்ரென்த்? விஜய் இதனால தான் விஜய் இன்னைக்கு பெருசும் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றது யாரால?
அரசியல்ல கேக்குறீங்களா இல்ல சினிமால கேக்குறீங்களா?
மக்கள் மத்தியிலேயோ அரசியல்லையோ சொல்லக்கூடிய விஷயம் விஜய்க்கு, நானே சொல்றேனே, விஜய்க்கு வந்து லேடிஸ் ஓட்டு அதிகமாக இருக்குங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. பெண்கள் வாக்கு, ஆமா பெண்கள் பொதுவாக இருக்க விஷயங்கள், பெண்கள் வாக்குகள் அதிகமாக இருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே, நீங்க பொதுவா பேசுறீங்க. ஓகே,
விஜயோட ரசிகர்கள் எந்த ஏஜில் இருப்பாங்கன்னா ஒரு 40 வயசுக்குள்ள இருப்பாங்க, 45 வயசுக்குள்ள தான் இருக்க முடியும், 25 தான் இருப்பாங்க.
ஒரு 20 to 40 குள்ள
அப்போ குழந்தையோட வர்றதுங்கிறது இயல்பு தான். ஸோ அவங்க வேண்டான்னு சொல்லி தலைமையை சொல்லியிருந்தாலும் குழந்தையோட வர்றாங்க. இது விஜய்க்கு பெரிதும் ப்ளஸ் தான்.
ஒரு.
ஆனால் அது அவங்க வந்து எப்படி பண்றாருன்னா, பொதுச் செயலர் அவர்கள் வந்து குழந்தையோட வந்து தப்புமா நீங்க கிளம்பி போங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அது அவங்க எடுத்துக்கிற ஒரு விஷயமா பார்க்க முடியுது. ஆனா இதை தாண்டி பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டம் முழுக்க முழுக்க வந்து அவர்களோட ரசிகர்களுக்காக, ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறிய வெறும் 2000 நபர்களுக்காக நடந்த கூட்டமே தவிர இது எந்த விதத்திலையும் தமிழக மக்களுக்கோ காஞ்சிபுரம் தொகுதி மக்களுக்கோ எந்த பயன்பாட்டும் கிடையாது. ரெண்டாவது இன்னொரு பெரிய விஷயம் என்ன, இது காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தது. ஒரு மாவட்டத்தில் வந்து 2000 பேர் தான் பேச முடியும் அப்படின்னா அது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு என்ன சொல்றது அவமானம் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு தொகுதி, ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு வந்து குறிப்பிட்டு சொல்ல போனால் 2 லட்சம் வாக்குகள் இருக்கு. ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம்னா கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வாக்குகள் இருக்கு. இவங்களோட கட்சியில குறைஞ்சது வந்து ஒரு 30,000த்துல 40,000 பேர் இருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு விஷயத்துல தான் சந்திப்புக்கு ஒரு கூட்டம் நடத்தலாம். அப்படி இருக்கும்போது இவங்க குறைந்த மக்கள் ஒரு 2000 மக்களை சந்தித்து பெரும் வெற்றியை அவங்க பார்க்கப்படுறாங்கன்னா அது விஜய் அவர்கள் தான் அந்த கணக்கு எடுத்து அவருக்கு அவரே சொல்லிக்கணுமே தவிர இது தமிழக அரசியல்ல மாற்றத்தையோ அல்லது ஒரு புரட்சியோ உண்டாக்குற கூட்டம் அல்லது வந்து திரும்பி பார்க்க வைத்த கூட்டம் அப்படிலாம் வந்து எதுலையுமே போடுறதுக்கு அறிகுறியே கிடையாது. அந்த மாதிரி விஷயம் எதுவுமே கிடையாது. இந்த கூட்டம் அவர்கள் ரசிகர்கள் தொண்டர்களாக மாறின கூட்டத்திற்கு ஒரு நடிகன் ஒரு அரசியல்வாதியா ஆனதை அரசியல்வாதி நடிகனாக பேசியதாக தான் கருதப்படுமே தவிர வேற எதுவுமே இல்லை.
ஆனா எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, <coughs> இப்போ ரசிகர்கள் தொண்டர்களாக மாறிட்டாங்க. பட் அந்த தொண்டர்கள் அரசியல் படுத்தப்பட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட். ஏன்னா குழந்தைகள் வராங்க, குழந்தைகளோட ஒரு வேளை சொல்லியும் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணிருக்கலாம்னா அங்க உட்கார வச்சிருக்கலாமே, அவங்களோட தொண்டர்கள்லயோ யாரையோ உட்கார வச்சிருக்கலாமே.
ஆமா,
அப்போ இன்னும் அந்த பக்குவம் வரலன்னு தானே அர்த்தம்.
இல்ல அவங்களுக்கு வந்து பொதுவா தவெகவுக்கும் தவெகவோட நிர்வாகிகளுக்குமே தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, எது அரசியல் அப்படிங்கிறது வந்து அரசியல் களம்னா என்ன, ஒரு மக்களை வந்து வாக்கு சேகரிக்கிற விதம்னு ஒன்று இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்லுவோம் வாக்கு சேகரிப்புமோ, இது வந்து கிடைக்கிற வாக்குங்க, எனக்கு கொடுத்துட்டு போறது கிடையாது, இது வாக்கு சேகரிப்பு. அதுதான் அந்த இது சொல்லி சொல்லுவோம், ஓட்டு கேட்க போற விஷயங்கள் எல்லாம் கேம்பெயின் வந்து அப்படிதான் சொல்லப்படும்.
இவர்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே இவர்கள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் வந்து அதை மைனஸ் பாயிண்ட் ஆக்கிட்டு இருக்காங்களே தவிர இவங்க எதையுமே பிளஸ் ஆக்குறதுக்கு முயற்சி செய்யலை. கரூர் மாதிரி ஒரு துயர சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் அவர்களுடைய ரெண்டாவது மக்களோட சந்திச்சு அவர் பேசுற வேண்டிய விஷயம், முதல் விஷயம் சிறப்பு பொதுக்குழு கூட்டம், அதுவும் உள்ளரங்கில் நடத்தப்பட்டது. இதுவும் உள்ளரங்கில் நடத்தப்படுறது, அது அவருடைய விருப்பம். பல அரசியல்வாதிகள், பல அரசியல் கட்சிகள் உள்ளரங்கம் விஷயங்களை சந்திச்சிருக்காங்க. ஆனால் இது தேர்தல் பிரச்சாரம் கிடையாது.
ம்.
நீங்க வந்து பண்ண வேண்டிய விஷயம் தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்க திமுகனா ஒரு கட்டமைப்பு இருக்கு, அதிமுகவுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு. அவங்க ஒரு கூட்டத்தை கண்டக்ட் பண்றாங்கன்னா அது இருக்கக்கூடிய கட்சி ஆல்ரெடி அனுபவத்தில் இருந்தது. ஒரு கட்டமைப்பு பண்றாங்கன்னா அவங்களோட நிர்வாகிகள் கூட்டத்தை இருக்கும். இதுவும் நிர்வாகிகள் கூட்டம் தானே, இது எப்படி மக்கள் சந்திப்புன்னு சொல்லுவீங்க?
ம்.
உங்களுடைய டேக்லைனே தப்புங்க. இன்றைக்கு என்னுடைய நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் போடுங்க, யார் கேள்வி கேட்க போறா? நீங்க என்ன சொல்றீங்க? விவசாயிகள் நெசவாளர்களை சந்திச்சோங்கிறாங்க, அப்புறம் தொண்டரணி சந்திக்கிறீங்கிறீங்க, எல்லாமே தகவலா இருக்குல்ல. அது மாதிரி தான் கூட்டம் நடந்ததா தகவல், அவ்வளவுதான்.
ஸோ அவர் பேசினது ஆரம்பிச்ச போதே, அவர் பேச ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு ஃபெரோஷியஸான ஒரு ஸ்பீச்சா தான் எனக்கு தெரிஞ்சது. Because அது எழுதி கொடுத்து பேசுறாரோ, பட் அந்த ஃபெரோஷியஸ்னஸ்ன்னு ஒன்று நான் பார்த்தேன். ஸோ அவரோட ஸ்பீச்சோட ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசினாரு. அதுல குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து, இந்த விஜயை தொட்டுட்டீங்க, இதுக்கப்புறம் எல்லாமே பிளாஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது சொன்னார். இவ்வளவு ஃபெரோஷியஸா பேசுறதுக்கான காரணம் எங்கேருந்து தொடங்குதுன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து அவரோட ரசிகர்கள் தொண்டர்களா இருக்கிறனால தான் அவர் அந்த விஷயத்தை பேசுறார். இது ஒருவேளை இன்றைக்கு வந்து திமுகவிற்கு சென்றிருக்கிற பழைய அதிமுகவினராகட்டும், பல கட்சியில் இருக்கிற விஷயங்கள் விஜய் அணுகியிருக்காங்க பல பேர். அதில் மருது அழகராஜ அண்ணன் அவர்லாம் அழகியிருந்தார். இப்போ நாஞ்சில் சம்பத் அண்ணன் அவர்கள்லாம் வந்து முன்னாடி இந்த மாதிரி சபையில உட்கார்ந்துருந்தா இந்த மாதிரி விஷயத்த பேசுவாரா விஜய்?
பேசக்கூடாது, பேச மாட்டார்.
பேச மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு அது போய் சேராது.
ம்.
இது அவருடைய ரசிகர்கள், அவர்கள் தொண்டரா மாறி இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை தான் பேசுறாரே தவிர, ஏன் விஜயோட அவரோட இண்டஸ்ட்ரியில அவர் சொல்ற மாதிரி விஜயை தொட்டுட்டா என் கூட எனக்கு யாருமே இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. அஜித் அவர்கள் இன்னும் டிராவல் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சூர்யா அவர்கள் இன்னும் டிராவல் பண்ணிட்டு தான் இருக்காரு, அவரோட சேர்ந்துதான்.
ம்.
இன்றைக்கு வந்து என்ன தொட்டுட்டா வச்சுட்டா அதெல்லாம் அரசியல்ல சமூகத்துல பேசக்கூடிய விஷயம் கிடையாது.
ம்.
நீங்க பேசுறது வந்து 20 வயதுக்கு கீழே உள்ளவங்க வந்து ரசிக்கலாமே தவிர, 45 வயதிற்கு மீது வாக்களிக்க தயாரா இருக்கக்கூடிய நாங்கள் அதை ரொம்ப வந்து இந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ண தான் பார்ப்போம்.
ம்.
என்ன பேசுறீங்க, எங்க தொட்டுட்டா, இது என்ன படம் கிடையாது. படத்துல நீங்க சொல்லலாம், ஆனா இது படம் கிடையாது.
ம்.
நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் உங்கள் ரசிகர்களை நோக்கி மட்டுமே அதை மீண்டும் மீண்டும் வந்து உற்சாகப்படுத்தப்படுமே தவிர இது வேற எதுவும் பண்ணாது. நேற்று நீங்க சொன்ன மாதிரி அவர் சொன்ன எவ்வளோ விஷயங்களை தாண்டி இந்த பிளாஸ்ட் மட்டும் தானே ட்ரெண்ட் பண்ணாங்க.
ஆமா.
அப்ப என்னங்க அரசியல் இது? என்ன அரசியல் இது? அப்ப நீங்க பிளாஸ்ட்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை தொட்டுட்டியா பாரு, அந்த வார்த்தையை ட்ரெண்ட் பண்ண வேண்டிய விஷயம். அவர் பேசின எவ்வளோ விஷயங்கள் இருந்தது, நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணியிருக்கலாம்.
அதுல அவர்
அவங்களுக்கு பண்ண தெரியல, ஏன்னா அது அரசியல்னு கூட தெரியல.
ஸோ இதை தொடர்ந்துனா கொள்கையில இந்த ஆரம்பிக்கணும். ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் அவர் ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணதே எங்களுடைய கொள்கைன்னு அப்படிதான் ஆரம்பிச்சார். அந்த கொள்கையில நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாரு. சிஐஏ, சமூக நீதி, சமத்துவம், இதெல்லாம் பேசிட்டு நிறைய இடத்துல வந்து தன்னை வந்து எம்ஜிஆர் கூட ரிலேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த கொள்கைக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அடிக்கடி தன்னை வந்து எம்ஜிஆர் கூட ரிலேட் பண்ணிட்டு இருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து பொதுவாக வந்து சொல்லப்போனால் அவர் எம்ஜிஆரோட ரசிகன் கூட கிடையாது. அவர் ரஜினி அவர்களுடைய ரசிகன் சொல்லி தான் பல படங்களில் அவர் தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டது.
ம்.
விஜய் அவர்கள் எந்த இடத்துலையுமே அஜித் அவர்கள் வான்மதின்னு ஒரே ஒரு படத்தில் மட்டும்தான் ரஜினி அவர்களை வந்து போஸ்டரில் பார்த்து பண்ணுவாரே தவிர எந்த விஷயம் பண்ணாது. ஆனால் விஜய் அவர்கள் சொல்லப்போனால் காதலுக்கு மரியாதை காலகட்டம் வரைக்கும், ஏன் அதை தாண்டி பல காலகட்டங்களில் வரைக்கும் ரஜினி அவர்கள் போஸ்டரை தொட்டுட்டு தான் அவரோட சினிமாவில் பல சீன்கள் இருக்கும்.
ம்.
அவர் ரஜினி ரசிகராக தான் கண்டறியப்பட்டார்.
ம்.
இன்றைக்கு ரஜினி ரசிகர் ரஜினிக்கே வந்து அவர் சேலஞ்ச் பண்ணுற இடத்துல இருக்காருன்னா அது தொழில் ரீதியாக இருக்கலாமே தவிர அது அனுபவ ரீதியாக இருக்க வாய்ப்பு கிடையாது. இந்த இடத்துல எம்ஜிஆருங்கிற ஒரு விஷயங்க, இந்த எம்ஜிஆருங்கிற ஒரு பிம்பம் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத பிம்பம், இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு அசைக்க முடியாத பிம்பம். அதற்கு காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக எதிராக கட்சி ஆரம்பிச்சார்.
ம்.
இன்றைக்கு இருக்கிற முதல்வர் நான் எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகன், எம்ஜிஆர் அவர்களை படத்துக்கு போய் பார்த்துருக்கேன், நான் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கேன்னு சொல்லி திமுகவே எம்ஜிஆர் அவர்களை கொண்டாட வேண்டிய நிலைமையில இருக்கு.
ம்.
இது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற நம்முடைய விஜய் அவர்களும் இதை சொல்வதில் எந்த தவறும் இல்லை. இதை வந்து குறிப்பில் எடுத்துக்கிற வேண்டிய விஷயம் வந்து அதிமுக தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களோட தலைவரை ஊரே வாடகைக்கு எடுக்குதுன்னா அதை அவங்க தான் பொறுப்பில் எடுத்துக்கணுமே தவிர இது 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 வந்து எம்ஜிஆருங்கிற பொதுவான தலைவர் தான்.
ம். ம்.
அதை அவர் எம்ஜிஆரோட ஒப்பிடுறாரு. அவர் எம்ஜிஆரோட ஒப்பிடுறதுக்கு ஒரே ஒரு இதுதான், அவர் சினிமா நடிகருங்கிற தாண்டி எதுவுமே கிடையாது.
இல்ல, அவரு எப்படி ரிலேட் பண்ணிக்கிறாருன்னா, அண்ணா அவர்களோட எம்ஜிஆர் இருந்தாரு. எம்ஜிஆர் யாரு?
இவர் யாரோட இருந்தார்? விஜய்.
இவர்
ஏங்க, எம்ஜிஆர் அண்ணாக்கு முன்னாடி யாரோட இருந்தார்? அவர் வந்து வளர்ந்த விதம் என்னங்க, அது அவர் அரசியலாவே அவருடைய வாழ்க்கையில நாடகத்திலிருந்து எல்லாமே அரசியலா பண்ணாது. அவர் ஒரு நாடகம் நடித்தது கூட அது மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு நாடகமா நடிச்சிருக்காரு. அதுல கூட அரசியல் இருந்திருக்கு.
அப்படின்னு
விஜய் அவர்கள் அரசியல் விழிப்புணர்வோடு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு படங்கள், ஒரு ஆடியோ ரிலீஸ் ஏதாவது இருக்கா? குட்டி கதையை தவிர.
ஏன் மெர்சல் படத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுல
என்ன சொன்னார் அவரு? எங்கெங்க இங்கேயே வந்து இலவச மருத்துவம் இருக்கு, சிங்கப்பூர்ல இலவச மருத்துவம் இருக்குன்னாரு. சிங்கப்பூர்ல இலவச மருத்துவத்தை காமிக்க சொல்லுங்க பாப்போம் விஜய் அவர்கள். அதை பத்தி கேட்டோம்னா அது படங்க, படத்துல அப்படிதான் வசனம் வரும், ஆனா அது நிஜ வாழ்க்கையில் எடுத்துடக்கூடாதுன்னு சொன்னவர் டைரக்டர், நடிகர் சொல்லிட்டு போனவர்.
அட்லி.
வசனம் யார் எழுதுனீங்க? பேசிடலாம், ஓகேங்களா? வசனம் பேசுற பெரிய விஷயம் இல்லை, இயல்பை பேசுங்க.
ஸோ அடுத்து இது தொடர்ந்து வந்து
இதை நீங்க சொன்னீங்க, இந்த கொள்கைகளை பத்தி பேசிடுவோம். ரைட், ஃபர்ஸ்ட் இந்த கொள்கைகளுக்கு வரேன். சமூக நீதி பத்தி, சமூக நீதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம கொள்கை இல்லையா அப்படின்னு கேட்டார். சிஏஏ நம்ம வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிஏ வரும்போது எதிர்ப்பு தெரிவிச்சது நம்ம தான். வகுப்புக்கு வந்து முதல் முதல்ல ஓடி போய் வழக்கு போட்டது நம்ம தான் எப்படின்னு சொல்லி அவர் கொள்கைகளை வந்து அடுக்கிட்டு இருந்தார்.
வக்ஃபு போர்டுக்காக வழக்கு போட்டாங்க.
வக்ஃபு போர்டுக்காக. சமூக நீதி பத்தி பேசக்கூடிய விஜய் சமீபத்தில் நடந்த கம்யூனிஸ்ட் தோழர்களால் மறுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி இருக்கார் இல்லையா, அவர் பதவியேற்புக்கு அலோ பண்ணாம இருந்தார்.
ம்.
என்ன கண்டன குரல் தெரிவித்தார்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய விஜய் ஆணவ கொலைக்கு என்ன கண்டன குரல் தெரிவித்தார்? ஏதேனும் கண்டன குரல் தெரிவித்தாரா?
இல்ல.
தெரிவிக்கல. சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசக்கூடிய விஜய் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்றைக்கு பேசினார்? இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் சொன்ன கிரீமி லேயரை பத்தி விஜய் அவர்கள் என்றைக்காவது வாயை திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்ல.
இதெல்லாம் பேசாத விஜய் நான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி எடுக்கப்படும்? இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இது எல்லாம் திமுக ஆமா தானே சொல்லுதுங்க. திமுக பார்த்து கத்துக்குட்டி இருக்கேன் இவருக்கு. இவருக்கு என்னங்க புதுசா பண்ணிட போறாரு? திமுக இருந்து கத்துக்கிட்ட திமுக என்ன சிஏ வேணும்னு சொன்னாங்க?
இல்ல.
வகுப்புக்கு வந்து அவன் கேஸ் போடலையா?
போட்டிருக்காங்க.
சமூக நீதியை பத்தி திமுக பேசாது? லஞ்ச ஒழிப்பை பத்தி லஞ்சம் இல்லாம ஆட்சி நடத்த திமுக சொல்லாது?
சொல்லுவாங்க. ஆனா செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. இவர் வந்த அப்புறம் ஏங்க இவர் என்ன பண்ண போறாரு? நாளைக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகட்டுங்க. பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அந்த ஒரு 5 பேர் இறந்துருக்காங்க இல்லையா? யாரு? அந்த கரூர்ல இறந்தவங்க இல்ல, மாநாடு இதுக்கெல்லாம் சம்பந்தப்பட்டவங்க இறந்துருக்காங்கல்ல, அந்த குடும்பத்துக்கு ஒரு இலவச டிக்கெட்டை கொடுக்க சொல்லுங்களேன் பார்ப்போம்.
அது 41 பேர். ம்.
ஃப்ரீ டிக்கெட்டை கொடுத்துட்டு இந்த படத்தை பார்க்க சொன்னீங்கன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
செய்வாங்கன்னு தோணுது. Because இப்ப அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க.
அந்த குடும்பத்துக்கே எதுவும் ஒன்று நலத்திட்ட உதவி செய்யாதவங்க என்ன செய்ய போறாங்க?
சரி, நலத்திட்ட
இப்போ நீங்க கட்சிக்காரங்கன்னா இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இறந்து போயிருக்காருன்னா கட்சி தலைமையிலேருந்து நிதி போகும், தலைமையிலேருந்து விஷயங்கள் போகும், அது போக மாவட்ட தோழர்கள் கவனிப்பாங்க. தலைமை என்னங்க செஞ்சிட்டு இருக்கு? கரூர் சம்பவத்தில் நிதி அவர் கொடுத்ததுக்கு உண்டான காரணம் வாயடைக்கிறதுக்கு மட்டுமே தவிர, அதுவுமே அவர் கையிலிருந்து போயிருக்கா வச்சிருக்காங்கிறது உள்ள போய் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் இருக்க வாய்ப்பு இருக்கலாம்.
ஏன்
அது அவருடைய தனிப்பட்ட முறையில் விருப்பம். நான் மக்களுக்காக 250 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டு கொண்டு வருகிறேன் என்று சொல்லக்கூடிய விஜய் 20 லட்சம் தான் கொடுக்க முடியுமா? அந்த குடும்பத்துக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறான். ஏங்க ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் போடுறதுக்கு எவ்வளோ வரும்? 25 லட்ச ரூபா டேர்ம் இன்சூரன்ஸ் போடுறதுக்கு எவ்வளோ வரும்? மாதம் எவ்வளவு? ஏன் மக்களுக்கு தெரியாதா? 25 லட்சம் ரூபா டேர்ம் இன்சூரன்ஸ் போடுறதுக்கு மாதம் மாதம் எவ்வளோ கட்டுவீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் 350 ரூபா கட்டுவீங்க. இது ஒரு நடிகர் சொல்லக்கூடிய, நாளைக்கு ஆட்சி ஆள போறேன்னு சொல்லக்கூடிய ஒரு விஜய் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையாது. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட முடியும்? விஜய் அவர்களுடைய அரசியல், விஜய் அவர்களுடைய கொள்கை, இது எல்லாம் திமுகவால் காப்பி அடிக்கப்பட்ட கொள்கையை தவிர அதை தாண்டி எதுவுமே இல்லை. புதிதாக ஏதாவது ஒரு கொள்கையை சொல்ல சொல்லுங்களா பார்ப்போம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்க, சரி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். நம்ம என்ன எல்லா உயிரையும் கொல்லணும்னு சொல்லி திமுக சொல்லுதா, அதிமுக சொல்லுதா, பிஜேபி சொல்லுதா? யாருங்க சொல்றா?
எந்த கட்சியும் கிடையாது.
சரி, நாங்கள் வந்தால் எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் இதை கொடுத்துருவோம் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அது நம்ம பின்னாடி பேச போகிறோம். அவர் சொல்லப்பட்ட கொள்கையில எந்த கொள்கையாவது மற்ற கட்சிகள் பின்பற்றாதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
மத்த கட்சிகள் பின்பற்றாதுங்கிறத தாண்டி இந்த மண்ணுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தானே அவர் எடுத்துக்கிறேங்கிறாரு.
இந்த மண்ணுக்கு என்னங்க தேவை? இந்த மண்ணுக்கும் சிஏக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு?
ஏன்னா சிஏஏ அப்படின்றத
வகுப்பு போர்டு விஷயத்துல நாங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காருல்ல, அந்த தீர்ப்பை படிச்சு காமிக்க சொல்ல தெரியுமா விஜய் அவர்களால்? படிக்க முடியுமா? அதுல கொடுக்கப்பட்டதற்கு ரெண்டே ரெண்டு விஷயங்களுக்கு தடை, மீதி எல்லாம் அமல்படுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுல என்னங்க வகுப்புக்கு இவங்க பெரிய இது வாங்கி கொடுத்துட்டாங்க?
நீங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஸ்டாலினையும் கேட்கணும்.
எல்லாரையும் கேட்க வேண்டியதான். அது யாருமே பண்ண மாட்டாங்க. நான் என்னன்னா, அவங்க இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கல இல்லையா, விஜய் நான் மேடைக்கு மேடை சொல்றீங்க, ஆதவ அர்ஜுனா நான் தான் ஓடி போன மொத கேஸுங்கிறீங்க இல்லையா, தவெக தலைவர் விஜய் அவர்களே வழக்கு பதிவு செய்தாருங்கிறீங்க.
சி அவங்க இல்ல இல்ல இந்த இடத்துல நான் வந்து வேறுபடுறேன். Because அவங்க இப்பதான் புதுசா வந்திருக்க கட்சின்றப்போ அவங்க ஒரு 2.5 வருஷமா தான் இருக்கிறாங்க. அவங்க தன்னை வந்து இது பண்ணிக்கிதான் ஆகணும். அதுல பண்ணிக்கிறதுல என்ன தப்புன்னு நான் கேக்குறேன்.
அப்படி நீங்க பிரபலப்படுத்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் அறிக்கைகளை விட வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு கூட பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. நேற்று கூட விருதுநகர்ல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து விழுப்புரத்தில் நடந்த பிரச்சனையை பத்தி பேசியிருந்திருக்கலாம். ஏன் காஞ்சிபுரத்தில் பேச முடியாத விஷயங்கள் இருக்கா? நெசவாளர்களுக்கு திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது என்ன சொல்லியிருக்காங்க? பட்டு நூல்களுக்கு விலை நாங்க நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு வாரியம் ஒன்று அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பண்ணியிருக்காங்களா?
இல்ல.
கேளுங்க. நெசவாளர்களுக்கு ஆதி திராவிட அது நெசவாளர்களே ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு வீடுகள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ம்.
கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்க நெசவாளர்களை சந்திக்கல, நெசவாளர்கள் எல்லாம் 4000 பேர் சந்தித்திருக்கிறார், 40,000 பேர் புக் பண்ணி, என்னங்க இதெல்லாம் படிக்கிறதுங்க? திருப்பி படிக்கிறாரு, கேட்க வேண்டியதானங்க. நெசவாளர்கள் தமிழகத்தில் பொங்கல் விழாவில் வேஷ்டி சேலையை வந்து தமிழக நெசவாளர்களிடம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னது வந்து திமுக.
ம்.
பேசினாரா?
ஆனா பர்ச்சேஸே பண்ணலையே திமுக.
இவர் பேசினாராங்க? விஜய் பேச வேண்டியதானே. அதை விட்டுட்டு காஞ்சிபுரத்தில் பஸ் ஸ்டாண்ட் இல்லை, சரிங்க காஞ்சிபுரத்தில் பஸ் ஸ்டாண்டை பற்றி பேசுறாருல, அண்ணா பிறந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டை பற்றி, திருவாரூர்ல போய் பாருங்க பஸ் ஸ்டாண்டு, கலைஞர் பிறந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டு என்ன நல்லாவா இருக்கு?
நல்லா இல்லதான்.
அங்கே பார்த்துருக்கீங்களா?
பாத்துருக்கேன். நான் திருவாரூர்காரன்.
திருவாரூர் தான் நீங்கள். ஏன் விஜய்க்கு தெரியாதா? ஏதாவது எழுதி கொடுத்தா பேசுகிறது. காரணம் என்ன? பஸ் ஸ்டாண்டா போயிருந்தா தெரியும். மக்களோடு இணைந்திருக்கிறத தாண்டி இவர் மக்களை தாண்டி அவர் சிந்தனை முழுவதுமே நம்ம 2026 மேல நம்ம தான் முதலமைச்சர் சீட்டில் உட்கார போறோம் நினைத்து கொண்டு இருப்பதால் மட்டும்தான் அந்த விளைவை தவிர ஒரு ஒரு ஊருக்கும் போய் பார்க்க சொல்லுங்க. இங்க கட்டமைப்பு அரசியல் ரீதியான கட்டமைப்பை தாண்டி அதிகார மையங்களுக்கான உள்ள கட்டமைப்பு மிக மிக மோசமா இருக்கு.
ம்.
இங்க கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கு. ரஜினி அவர்கள் சொன்ன மாதிரி தான் மாத்தணும்னா இதை மாத்தணும்னு சொல்லி அவர் சொல்லுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையும் அடிப்படையிலேருந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது அண்ணா பிறந்த ஊர்ல பஸ் ஸ்டாண்டை பாருங்க, அண்ணா என்ன சொன்னார்? ஏங்க அண்ணா சொன்னதெல்லாம் இருக்கட்டும், அண்ணா பின்பற்ற தம்பி நீங்க என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல வாரீங்க? தினமும் ஏதாவது அறிக்கை இருக்காங்க? தினமும் ஒரு விஷயத்துல அறிக்கை இருக்கா?
கிடையாது.
கிடையாது. என்னங்க ஒரு விஷயம் பேசுறாரு இவரு? இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு அறிக்கைகளை விட்டுட்டு இருக்க அன்புமணி எங்க, இவர் எங்க
ஆனா அன்புமணி அவர்களே அவரோட தானே போய் கூட்டணி வைக்க போறாரு.
அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு விஜய் நினைச்சு கொண்டிருக்கலாமே தவிர, அன்புமணி அவர்கள் தெளிவான முறையில் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் என்டிஏ கூட்டணியில இப்பவும் இருக்கிறார். என்டிஏ கூட்டணியில அவர் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறார்.
ஆனா அவர் எந்த இடத்துலயுமே சொல்லிக்கிட்டதே கிடையாது. நாங்க என்டிஏ கூட்டணி.
அவர் வந்து என்றைக்குமே வந்து நான் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டேன், நான் தனியாக செயல்படுறேன்னு சொல்லவே இல்லை. அவரோட இந்த 100 நாள் பயணமும் கூட அவர் தெளிவுபடுத்துகிற விஷயம் எந்த இடத்துலையுமே, ஏன் அன்றைக்கு கூட பேசும்பொழுது அதிமுக மாதிரி இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை பேசுனது இல்லைங்க, முதலீடை கொண்டு வரேன்னு தான் சொல்லியிருக்காங்களே, பொய் முதலீடுகள் சொன்னது இல்லைன்னு சொல்லி அப்பவும் போன கூட அதிமுக அரசாங்கத்தை அவர் வந்து மெழுதா அவர் சொன்ன வார்த்தை நியாயமான வார்த்தை தானே.
ம். ம்.
அதிமுக பொய் சொல்லிச்சா அப்படிங்கிற கேள்வி. 40,000 கோடி ரூபா வருது, 40 லட்சம் பேர் வேலை வருது, இந்த மாதிரிலாம் சொல்லலை இல்லை, அந்த மாதிரி தான் ஹேண்டில் பண்றாரு.
கண்டிப்பா.
சரி, அன்புமணி மேட்டர் அப்படி விடுங்க. இப்போ இந்த கொள்கையில வேற எந்த விஷயங்கள் நீங்க பார்க்க முடியும்?
அவர் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அனைவருக்கும் வீடு, அனைவருக்குமான வேலை வாய்ப்பு, அனைவருக்குமான சம்பளம் வந்து இவ்வளவு இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். பட் அது எல்லாமே பேசுறப்போ நமக்கே தெரியுது இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது வந்து ஒரு உள்ளுணர்வு தோணுதுல்ல. பட் இதெல்லாம் சாத்தியப்படுத்திடுவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாருல. அந்த பேச்சை வந்து நம்ம எப்படி நம்புறது?
அவர் எந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்தார்? அவர் பேசுன உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சா? நீங்களே சொல்றீங்க எனக்கு சந்தேகமா இருக்குங்கிறீங்க.
இல்ல, உள்ளுணர்வு ஒரு சந்தேகம், இது எப்படி முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருந்தாலும் பட்
அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் நேரடியாக போய் பால் வாங்குகிறீர்கள், நீங்கள் நேரடியாக போய் உங்களுடைய மின்சார இபி பில்லை கட்டுறீங்க, நீங்க நேரடியாக உங்களுடைய தேவைகள் அன்றாட தேவைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கு விஜய் என்றைக்காவது போய் அவருடைய நேரடி தேவையை போய் செஞ்சிருப்பாரா? அவருக்கு தேவையான விஷயங்களை போய் களத்துல போய் பார்த்திருப்பாரா? இன்றைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்குங்கிறது நிதி நிலைமை அவருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டோட நிதி நிலைமையை பத்தி விஜய் அவர்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த விஷயத்தை பேசியிருப்பாரா? அவருடைய நோக்கம் நல்ல நோக்கமா இருக்கலாம். இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே எல்லா வீட்டையும் புடுங்கி வைக்கணுங்கிற யாரும் விரும்ப மாட்டாங்க. எல்லாருக்கும் வீடு கொடுக்கணுங்கிறது நல்ல நோக்கமா இருக்கலாமே தவிர அதை நான் செயல்படுத்துறதுக்கு பண்ணுவேன். எல்லாருக்கும் பைக், எங்க இப்ப யாருங்க பைக் இல்லாம இருக்கா? சரி, அதிமுக இருந்து சொன்னாங்கல்ல, மானியம் வழங்கப்படும் சொன்னாங்க, 10,000 ரூபாய் லேடிஸ்க்கு வரையறை. சரி, யார் யாருக்கெல்லாம் ஒரு பைக் கொடுப்பாரு? எல்லாருக்கும் பைக் கொடுத்துருவாரா?
பைக் இல்லாதவங்க இது வரைக்கும் இல்ல.
சரி, யார் பைக் இல்லாதவங்க எப்படி கொண்டு வருவாரு? அதுக்கு என்னென்ன ஸ்கீல் என்ன? இப்ப இந்த இவங்க 1000 ரூபாய் சொன்னாங்கல்ல,
அவங்க இப்ப சொன்னாங்க, இப்ப 1000 ரூபாய்க்கு கூட தான் சொன்னாங்க.
உங்களுடைய விஷன்லேயே தவறு இருக்கும் பொழுது உங்களோட அறிக்கை எவ்வாறு இருக்கும் பார்க்க வேண்டும். நீங்க விஷன்ல எனக்கு தொலைநோக்கு பார்வை வந்து 2030ல $1 ட்ரில்லியன் வந்து முதலீடு வேணுங்கிறது வந்து முதல்வர் அவர்களுடைய எண்ணமா இருக்கலாம். அதுக்கு உண்டான முயற்சியை செய்யறது செஞ்சுட்டே இருப்பாங்க. வருது வரலங்கிற வேற கதையா இருக்கும். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வந்து நான் அடுத்த முறை முதல்வராக வருது எந்த மாதிரி விஷயங்களுக்கும் சரி, அவர் பாருங்க நெசவாளர்கள்ட்ட சொல்றார், நான் வந்து கல்யாணக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்குற மாதிரி பட்டு புடவை கொடுப்பாங்க, அது உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கிறார். இது அவரோட விஷன்னா இதுதாங்க விஷன்ங்கிறது. இதை வச்சு தேர்தல் அறிக்கை ரெடி பண்ண முடியும். நீங்க எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் டூ வீலர், எல்லாருக்கும் காரு, வேற என்ன எல்லாருக்கும் வேற எதுவும் இருக்கா? அவ்வளவுதான் இருக்கு மொத்தத்துல. சரி, எல்லாரும் பார்க்கிங் எங்க போய் போட்டுவாங்க?
ஒரு நம்ம இப்போ நம்ம சென்னையில் இருக்கோங்க, ஊர் சைடில் போய் பார்க்கலாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் இங்கே சொல்லுவாங்க, அங்கே காம்பவுண்டுமாங்க, கீழே 5 வீடு இருக்கும். டூ வீலர் வரைக்கும் வழி இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. எல்லாரும் காரை கொண்டு படிவாங்களா? இதெல்லாம் என்னங்க திட்டம்? அப்போ நீங்கள் சொல்லும் போதே முதல் திட்டமாகவே நீங்கள் அதை சொல்றீங்க. உங்களுடைய முதல் திட்டம் என்னது? முதல் திட்டமாகவே சொல்றீங்க. தயவு செய்து இதெல்லாம் திட்டம் கிடையாதுங்க, இது பேர் கனவு. நான் இந்த மாதிரி விஷயத்தை நோக்கி நான் முன்னேறுவேன் அப்போனா இது எத்தனை வருஷம் ஆகலாம்? அதுக்கு விளக்கம் கொடுக்க தெரியல விஜய் அவர்களுக்கு. அவர் என்ன சொல்ல வர்றாரு? நம்ம ஆட்சிக்கு வந்தா எழுதி கொடுத்தது அப்படியே படிக்கணுமா? நீ ஒரு தலைவர் தானே, வந்தா என்ன, வந்தா என்ன, வந்துட்டோம், வருவோம், இல்லை என்னங்க பேச்சு இது? இது என்ன பேச்சு? நீங்க ஒரு கை தட்டுற ஒரு விஷயத்த
See, no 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 no, இல்ல நான் அப்படி பார்க்கல. Because ஒரு தலைவர் என்னைக்குமே தன்னோட தொண்டர்கள்ட்ட எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க, வந்தான்னு இருந்திருக்கலாம். அதை அவர் மாத்திருக்கலாம், வந்துருவோம் அப்படின்றதான் ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அப்படிதானே பேசணும்.
அப்ப வந்தாங்கிற வார்த்தையை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு இடத்துலையுமே நீங்க எழுதி கொடுத்ததை படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கணும், ரைட்டுங்களா? பார்த்த உடனே வந்தா அப்படின்னு இருக்குன்னா அந்த இடத்துல அது வந்து அவர் சொன்னது சினிமால சொல்ற மாதிரி.
ஆன் ஸ்பாட் மாத்தினார்ல, அந்த இது வேணும்ல.
நீங்க எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரையாவது இந்த மாதிரி பேசி பார்த்துருக்கீங்களா?
ஸ்டாலின் நிறைய தாட்டி பேசியிருக்காரு.
எந்த மாதிரி பேசியிருக்காரு? நான் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லி நாங்க தாங்க வருவோம் அப்படின்னு சொல்லவே மாட்டார். நிப்பாட்டி நிப்பாட்டி சொல்ல மாட்டார்.
நீங்க 2000 இல்ல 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 நானும் அரசியல பாத்துட்டு இருந்தேன். 2023 முன்னாடி நிறைய தடவை
எந்த இடத்துல விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி என்னை தொட்டுட்ட, விஜய் சொன்னதை செய்வேன், சொல்லாததை இந்த மாதிரி ஆட்சிக்கு நான் வருவேன் என்று வேணா சொல்லலாமே தவிர ஆட்சிக்கு வந்தா என்ன வந்தா வருவோம் அப்படின்னு சொல்லவே மாட்டார்.
நான் அதுக்குள்ளலாம் நான் போல.
ஆட்சிக்கு நாங்க வந்தால் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர இந்த நிப்பாட்டி இந்த ஸ்டைல சொல்லியிருக்க மாட்டார்.
ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க,
எந்த இடத்துலயுமே சொல்லியிருக்க மாட்டார்.
சார் வந்தான்னு சொல்லு, நாங்க ஆட்சிக்கு வந்தா இது செய்வோம் அது செய்வோம், வருவோன்றது ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்குறது.
அது ஒரு கேள்விக்குறியா அவர் சொல்றாரு இல்லையா?
இதை வந்து நான் வந்து இந்த இதை நான் ஒத்துக்க மாட்டேன். Because வருவோம் அப்படின்றத ஒரு அவங்களோட தொண்டர்களுக்கு அவங்க கான்பிடன்ஸ் கொடுக்குறாங்க. அதை நான் தப்பு சொல்ல முடியாதுல்ல.
அதைத்தான் நீங்க சொல்லக்கூடியது 2000 பேருக்கு சேரக்கூடிய ஒரு விஷயம், அது 2000 பேருக்கு மட்டுமே சேரணும். இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டம் நடத்தப்படுது ரெண்டு கட்சியிலும், மாபெரும் கட்சிகள் ரெண்டு கட்சியிலும், நேஷனல் தேசிய பார்ட்டியில நடக்குது. அது எதையுமே லைவ் பண்ண மாட்டாங்களே. நிர்வாகிகள் கூட்டத்தை வந்து நீங்க என்னவும் பேசுங்க, அதை பத்தி கவலை கிடையாது. நீங்க சொல்றது நீங்க நிர்வாகிகள் கூட்டத்தில் சொல்லலாம். மக்கள்கிட்ட போயிட்டு வந்தா என்ன, வரட்டா, நான் வந்தே தீர்வோம், இதெல்லாம் என்னங்க இது? இது வந்து படிக்கிறது.
அவங்க ஒரு அரசியல் கட்சி, அவங்க சொல்லதான் செய்வாங்க. அதுவும் லைவ்ல போயிட்டு இருக்குன்றப்போ விஜயோட ஸ்பீச் நமக்கே தெரியும், நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படின்றப்போ அவங்கள்ட்ட போய் சேரும்ன்ற ஒரு இதுதான். இதை வந்து நான் தவறு சொல்ல மாட்டேன். ஸோ அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த விஷயங்களை தொடர்ந்து திமுகவை டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. இத்தனை நாளா கொஞ்சம் சைலண்டா இருந்தவர் திடீர்னு இந்த ஸ்பீச்ல ரொம்ப டைரக்டா அட்டாக் பண்ணாரு. அறிவு திருவிழா, அவதூறு திருவிழா, பவள விழா பாப்பா. அதாவது அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. டிவிகேனா டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே. ஸோ அண்ட் இன்னொரு விஷயம் ரொம்ப பார்த்ததுன்னா tvk வெர்சஸ் டிஎம்கே. டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டிங்கிறத அடிக்கடி ஏன் நிறுவுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜய் அவர்கள் வெறும் ரீலை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார் மட்டும் தெளிவாக தெரியுது. விஜய் அவர்கள் ஒரு ஃபுல் மீட்டிங்கை உட்காந்து பார்க்கல, எந்த வீடியோவும் பார்க்க மாட்டார் போல இருக்கு, நிகழ்ச்சியில ஃபுல்லாக பார்க்க மாட்டார் போல இருக்கு. அப்படி பார்த்துருந்தாருன்னா அந்த நிகழ்ச்சியில சொல்ல போற குற்றச்சாட்டு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். திமுகவோட இவர் சொல்றாரு, திமுகவோட கொள்கை எதிரியா பார்க்கப்படுற கட்சி எதுங்க?
பிஜேபி, அதிமுக.
பிஜேபி. அதிமுக அவங்களுக்கு அரசியல் ரீதியான எதிரி தான். அதே ஃபாலோ தான் இவர், வேற விதமாக கிடையாது. உங்களுக்கு கொள்கை ரீதியா திமுக கூட்டங்கள்ல அமைச்சர்களாகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், மாவட்ட செயலர், ஏன் சாதாரண ஒரு பேச்சாளர் ஆகட்டும், முதல்ல அதிகமாக அடிச்சு பேசுறது பிஜேபி. அதிமுகவை பிஜேபியோட கைக்கூலின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
இவரை போனா போதும் தொட்டுட்டு தான் இருக்காங்களே தவிர இவரை ஒரு பெருசுபடுத்தி யாருமே இங்க பேசல. 3 நிமிஷம் பேசப்படுற ஒரு கட்சி பெரிய விஷயமா, 35 நிமிஷமா ஒரு கட்சி ஏசிட்டு இருக்கிற பெரிய விஷயமா? அதே மாதிரி இவர் சொல்றாரு டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு. ஒன்னு tvk, இன்னும் டிஎம்கேங்கிறாரு. ரைட், அது அவருடைய நம்பிக்கை, அவர் தொண்டர்களுக்கு சொல்லலாமே தவிர ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிடுவோமே, இன்றைக்கு கவினுக்கும் விஜய்க்கும் தான் போட்டின்னு சொன்னா அவர் ரசிகர்கள் எது வரணும்?
மாட்டாங்க.
அது எப்படி?
ஏன்னா அவர் தான் அரசியலுக்கு வந்துட்டாரு.
கவினுமே இன்னைக்கு நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவருக்கு பெரிய அளவுல மார்க்கெட்டுங்கிற கான்செப்ட் இல்லையே, ஓரளவுக்கு படங்கள் நடிச்சிருக்காரு. இதே அளவுக்கு தான் விஜய் அவர்களுடைய அரசியல் களமும்.
இல்ல, அந்த ஒப்பீடை நான் இது பண்ணல. இன்னைக்கு விஜய் வந்து அரசியல் வந்துட்டாரு.
அதே தான் அதிமுகன்னு ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய 33% வாக்குகள், நீங்க இன்றைக்கு உங்களுக்கு சொல்லப்படுகிற 12% 10% வாக்குகள், அது 33% வாக்கை எப்படி தாண்டி போகும்?
புரியல புரியல, திருப்பி சொல்லுங்க.
அதிமுகவுக்கு சொல்லப்படக்கூடிய 33% வாக்குகள் இன்றைக்கு இவருக்கு சொல்லப்படக்கூடிய, அதாவது சென்சஸ் நம்மளும் போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம், அங்க சொல்லக்கூடிய 12% வாக்குகள், இது 33% வாக்குகள் 12% வாக்குகள் எப்படி கிராஸ் பண்ணும்?
ம். ம்.
இவருக்கு முதல்ல இவர் யாரை கிராஸ் பண்ண வேண்டியிருக்கும்? மூன்றாவது பெரிய கட்சியா பார்க்கப்படக்கூடிய நாம் தமிழர், அதற்கப்புறம் இருக்க அதிமுக, அதற்கப்புறம் தான் திமுக.
ம்.
இவர் இங்க என்னங்க நாலாம் இடத்துல இருந்து முதல் இடத்துல போய் நான் பார்ப்பேன்னு சொல்றது களத்துல சரிப்பட்டு வருமா? எங்கேயா சாத்தியப்படுமா? இவருக்கு சொல்லப்படக்கூடிய 20% சொல்றாரு இல்லையா, அந்த 20% அடுத்து பார்த்தா 30% வச்சிருக்காங்க அவங்க. தமிழ்நாட்டுல நீண்ட நாட்களா ஆட்சியில இருந்த ஒரு கட்சி அதிமுக.
சரி, நான்
இன்றைக்கு அப்படி பார்க்கப்படும் பொழுது இந்த இயக்கத்தை அந்த இயக்கத்தை வலிமையா நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அவர் குறிப்பிட்ட சொல்றது அதிமுகவை அடிச்சு பேசுறதுக்கு அவருக்கு முடியல, திமுகவை அடித்து பேசுகிறார், அது அரசியல். ஆனால் அதிமுக அடித்து பேசுவதற்கு அவர் தயாராகவும் இல்லை. அவர் எந்த விஷயத்திலுமே இன்னும் வந்து சாஃப்ட் கார்னர் இருக்கிற ஒரு காரணம் என்னன்னா, தனக்கு தனியா நிக்கிறதுக்கு முடியாதுங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
அவர் வந்து ஏதோ ஒரு கற்பனையில் இருக்கிறார் விஜய் அவர்கள். அதை தகர்த்தெறிந்து அவரே கூட்டணிக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ஸோ பார்ப்போம், நான் தொடர்ந்து வந்து அரசியலை இன்னும் நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்க போறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ல ரொம்ப சந்திப்போம். நன்றி.
உங்களுடைய கருத்துக்களும் எங்களுக்கு கண்டிப்பா தேவை. இந்த கமெண்ட்ஸ்ல tvk அவதூறு, அவதூறு டிவிகேன்னு இல்லாம உங்களுடைய கருத்துக்கள், நியாயமான கருத்துக்கள் இருந்தால் அதை நாங்களும் வரவேற்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், இது இருங்க பாய், தமிழகத்தில் நடக்கக்கூடிய தினசரி நிகழ்வுகள், புரட்டி போட்ட நிகழ்வுகளை பற்றி பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. உங்களுடைய ஆதரவு தேவை. மிக்க நன்றி, வணக்கம்.